எல்லோருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய நூற்றி எழுபத்தி ஒன்னாவது இந்த ஜூம் மூலமான கலந்துரையாடல் நிகழ்ச்சியை வந்து நம்ம நடத்திட்டு இருக்கோம். இன்றைக்கு நம்ம பேச இருப்பது முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் துபாய் பயணம். அது வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தின் நன்மைக்கா அல்லது அவர் தனிப்பட்ட முறையில் அந்த குடும்பத்துக்கு உண்டான நன்மைக்கா? ஏன்னா குடும்ப கட்சியாக விமர்சிக்கப்படுகிற திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஆட்சியும் கூட ஒரு குடும்ப ஆட்சியாக உருவெடுத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்து அதிமுகல உள்கட்சி தேர்தலில் அந்த ஒன்றிய அளவுல இருக்கிற பொறுப்பாளர்களுக்கு, ஒன்றிய நகர பொறுப்பாளர்களுக்கு தேர்தல்கள் இபிஎஸ் ஓபிஎஸ் அறிவிச்சிருக்காங்க. ஆனா பல இடங்கள்ல அதிமுக பொறுப்பாளர்கள், முக்கியஸ்தர்கள், தொண்டர்கள் என்னோடு பேசுற இந்த கடந்த சில நாட்களாக பேசுகிற பொழுது அவர்கள் பகிர்ந்து கொள்ளுகிற வருத்தத்துக்குரிய தகவல் என்னன்னா, இப்பொழுது இருக்கிற பொறுப்பாளர்கள் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்படுவார்கள், வேறு யாரும் போட்டியிடக்கூடாது. அந்த யாரேனும் போட்டியிடுகிறேன் என்று மனு கொடுத்தால் அந்த மனுவை பெற்றுக்கொள்ளக்கூடாது என்கிற அந்த தேர்தல் ஆணையர்களாக நியமிக்கப்பட்ட அனைவரிடத்திலும் அந்த உத்தரவுகள் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப இதுக்கு பேர் தேர்தலே இல்லை இல்லை, இது ஒரு பெரிய மோசடி தானே. இப்ப குறைந்தபட்சம் எங்க யாரெல்லாம் போட்டியிடுகிறார்கள் என்று அந்த வேட்பு மனுக்களை வாங்கி அவர்களை சமாதானப்படுத்தி அவர்களுக்கு ஒரு மாற்று பொறுப்புகளை வழங்கி அல்லது இருப்பதில் தேவைப்படுகிற இடங்களில் அந்த மாற்றங்களை செய்து செய்ய வேண்டுமே ஒழிய இருப்பவர்களே அப்படியே தொடர்வார்கள். நாங்கள் இது தேர்தல் ஆணைய நடைமுறைக்காக மட்டும்தான் இந்த எலெக்ஷன் அறிவிச்சிருக்கிறோம், மற்றபடி எலெக்ஷன் எல்லாம் நடக்காது, நீங்க யாரும் மனு எல்லாம் செய்யாதீங்க, யாரு கொடுத்தாலும் வாங்காதீங்க என்பது ஒரு ஜ சரியான ஒரு ஜனநாயக நடைமுறையா தெரியல. ஒரு குடும்ப ஆட்சியிடமிருந்து, குடும்பத்திலிருந்து இந்த இயக்கத்தை மீட்கிறோம் என்று ஓபிஎஸ் தர்மயுத்தம் எல்லாம் நடத்தினாரு. இப்ப சமீபத்துல பார்த்திருப்பீங்க, அவர் ஆறுமுகசாமி ஆணையத்துல சொன்னது வந்து இந்த நாடே சிரிக்கிறது. ஆனா அப்படிப்பட்ட அந்த ஓபிஎஸ் இன்றைக்கு ஒரு கும்பல், Velumani, Thangamani, Edappadi Palanisamy, K P Munusamy, O Panneerselvam என்கிற இந்த சுயநலவாத கும்பலிடத்துல அதிமுக என்கிற மாபெரும் இயக்கம் இன்றைக்கு ஆஹ் கட்டுப்படுத்தி இவர்களால் கட்டுப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோ அம்மா அவர்களோ விரும்பியதும் இந்த தொண்டர்கள் தலைமையை முடிவு செய்ய வேண்டும் என்பதுதான். அப்ப அந்த தொண்டர்களுக்கு உண்டான வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு இது போல சர்வாதிகாரமான முறையில வந்து இந்த இயக்கத்தை இவர்கள் கைப்பற்றுகிறார்கள். இது அந்தந்த பகுதிகளில் இருக்கிற நிலவரங்கள். இது குறித்து தான் நம்ம பேசுறோம். அடுத்து கூடவே அந்த உங்க மொபைல் நம்பர் சொல்லிட்டு பேசுங்க. அப்ப வந்து எது அது எதுக்குன்னு அந்த மொபைல் நம்பர் நீங்க பேசுகிற அந்த பகுதியை எடிட் பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சு வைப்பாங்க. உங்க மொபைல் நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்களை தொடர்பு கொண்டு நீங்க பேசுற அந்த பகுதியை, நீங்க பேசுறது நான் பதில் சொல்றது, அந்த பகுதியை வந்து உங்களுக்கு அனுப்பிச்சு வைப்பாங்க. அதை சமூக வலைதளங்கள்ல உங்க நண்பர்களோடு, உறவினர்களோடு, அதிமுகல இருக்கிற எல்லோரிடத்திலும், பொதுமக்கள் இடத்திலும், வாக்காளர்கள் இடத்திலும் அதை நீங்க பகிர்ந்து கொள்ளலாம். அதுக்கு அனுப்புறதுக்கு எங்களுக்கு உங்க நம்பர் வேணும், அது வாட்ஸ்அப் வேணும். அதனால நீங்க உங்க தொலைபேசி எண்ண பகிர்ந்தீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த நிகழ்ச்சியில வந்து இன்னைக்கு இருபத்தி ஏழு பேர் பேசியிருக்கிறீங்க. மொத்தமா இன்னைக்கு பேசுனது வந்து கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு பேர் பேசணும்னு சொல்லி கேட்டாங்க. அதுல இருபத்தி ஏழு பேருக்கு பேசுறதுக்கு வாய்ப்புகள் கிடைச்சிருக்குது. நல்ல பல கருத்துக்களை பலரும் எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம காலையில பதினோரு மணிக்கு இந்த நிகழ்ச்சி நடத்துறோம். ஒவ்வொரு புதன்கிழமையும் சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு இந்த நிகழ்ச்சி நடத்துறோம். அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள்ல அவங்கள கலந்துக்க சொல்லுங்க, அவங்க கருத்துக்களை சொல்லட்டும். இன்னும் ஒரு சில மாதங்கள் வந்து நம்ம ஒரு ஜூன் ஜூலை வரைக்கும் இப்படி போவோம். அதுக்கப்புறம் வந்து அந்த அதிமுகவுடைய அந்த ஐம்பதாவது பொன் விழா அதை வந்து நம்ம ஒரு பெரிய அளவுல ஏதேனும் ஒரு இடத்துல கொண்டாடுவதற்கு நம்ம வந்து முயற்சி செய்யலாம். அதற்கு பிறகு அதை தொட்டு எல்லா பகுதிகளுக்கும் நகர ஒன்றிய வாரியாக, தொகுதி வாரியாக சென்று தொண்டர்களை, கிளை பொறுப்பாளர்களை சந்தித்து அவர்களை ஊக்கப்படுத்தி நம்மால இயன்ற அளவுக்கு அதிமுக என்கிற கட்சியை வலிமைப்படுத்தி மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பதிலும் அதிமுக நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்கிற அளவுக்கு ஒரு வலிமையான சக்தியாக அதை வந்து உருவாக்குவோம். தலைமை என்பது வந்து எடப்பாடியும் சரியில்லை, ஓபிஎஸும் சரியில்லை, சசிகலாவும் ஏற்றுக்க முடியாது. தொண்டர்களால நம்ம ஒரு புது தலைமையை உருவாக்குவோம். தலைமையிலிருந்து கிளை வரை புதியவர்களை, நேர்மையானவர்களை, நல்லவர்களை, லஞ்ச லாவண்யம் இல்லாதவர்களை, சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவர்களை நம்ம வந்து அந்த பொறுப்புகளுக்கு கொண்டு வருவோம். பாரதிய ஜனதா கட்சி இல்லாத ஒரு கூட்டணியை நம்ம வந்து அமைப்போம். ஒரு வலிமையான அதிமுகவை, எந்த தேர்தலாக இருந்தாலும் வென்றெடுக்கிற அதிமுகவை, மீண்டும் ஆட்சி அமைக்கிற அதிமுகவை நாம் கட்டமைப்போம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.